அனைவருக்கும் வணக்கம். Welcome back to my channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் ஆலோசனைகள். நம்ம வாழ்க்கையில் தீர்க்க முடியாத பிரச்சனைகள், குழப்பங்கள், தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள் வரும்போது நம்ம பிரச்சனையை அடுத்தவங்கள்ட்ட சொல்லுவோம், ஆலோசனைகள் கேட்போம். அப்படி ஆலோசனையை நம்ம கேட்கலனாலும் நம்ம ஆறுதலுக்காவது அடுத்தவங்கள்ட்ட நம்ம பிரச்சனையை சொல்லுவோம். அப்படி சொல்லும்போது அவங்க நம்ம பிரச்சனைக்காக கொடுக்குற ஆலோசனைகள் சரியா இருக்குமா, தவறா இருக்குமா, இல்லை நம்ம ஆலோசனை கேட்கறது சரியா தவறா, அப்படி இல்லைன்னா அதனால நமக்கு என்ன நன்மைகள் என்ன தீமைகள், நம்ம யார்கிட்ட ஆலோசனை கேட்கணும் அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு சிற்பி நல்ல சிலையாக வடிவமைப்பார். அந்த சிலையை வடிவமைச்சு மக்களுடைய பார்வைக்கு வைப்பார். அருங்காட்சியகத்தில் கொண்டு கொடுக்குறாரு. அப்படி கொடுத்துட்டு இருக்கப்ப அவருக்கு ஒரு ஆசை, நல்ல அழகான ஒரு சிலையை நம்ம வடிவமைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அதே மாதிரி வடிவமைச்சிடுறாரு. அந்த சிலையை எல்லார்ட்டையும் காமிக்கணும், நம்ம வடிவமைச்ச சிலையை நமக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சுருக்கோம், இதை நம்ம எல்லார்ட்டையும் காமிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அதனால ஃபர்ஸ்ட் அவர் நண்பரை கூப்பிட்டு சொல்றாரு, நான் இந்த மாதிரி ஒரு சிலையை வடிவமைச்சிட்டா வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்கிட்ட சொல்றாரு. அதுக்கப்புறம் உறவினர்களை கூப்பிட்டு சொல்றாரு, வாடிக்கையாளர்கள்ட்ட சொல்றாரு. ஃபர்ஸ்ட் ஒரு நண்பர் வந்து பாக்குறாரு. பார்த்துட்டு சிலை ரொம்ப அற்புதமா இருக்கு, ஆனா கண்ணை மட்டும் கொஞ்சம் லைட்டா சின்னதாக்கிட்டா இன்னும் சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. ரெண்டாவதா அவரோட உறவினர் ஒருத்தர் வராரு. அவர் வந்து பார்த்துட்டு சிலை ரொம்ப அழகா இருக்கு, ஆனா அந்த கழுத்துல இருக்க கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. மூணாவதா ஒருத்தர் வராரு, வாடிக்கையாளர் வராரு. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, கால்கள்ல கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஓகே, இந்த சிற்பிக்கு ஒரே யோசனை, சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துறாரு. 1 வீக் அப்புறம், ஒரு வாரத்துக்கு அப்புறம் திரும்ப எல்லாரையும் கூப்பிடுறாரு. இப்போ வந்து சிலையை பாருங்களேன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதே தான் நண்பர் வர்றாரு. அந்த சிலை வந்து ரொம்ப அம்சமா அற்புதமா இருக்கு, இந்த சிலையை பார்த்தா எல்லாரும் அசந்துருவாங்க அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவதா வர உறவினர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த சிலை ரொம்ப அழகா இருக்கு, இந்த சிலையை பார்த்தா எல்லாரும் அசந்துருவாங்க, இந்த சிலை அதிகமா விற்பனை ஆகும், எல்லாருமே போட்டி போடுவாங்க அப்படின்னு சொல்றாரு. மூணாவதா வர வாடிக்கையாளர் என்ன சொல்றாருன்னா, சிலை ரொம்ப அம்சமா இருக்கு, ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு, இந்த சிலையை பார்த்து பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க, அவ்வளோ அழகான சிலை இது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையா பேசுறாரு. அந்த சிற்பி என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு 2 நிமிஷம் யோசிச்சுட்டு சிரிக்கிறாரு. ஏன் சிரிக்கிறாரு அப்படின்னா, அவர் அந்த சிலையில எந்த மாற்றத்தையுமே செய்யல, அப்படியே தான் வச்சிருந்தாரு. ஏன்னா அந்த சிலை கரெக்டா இருக்கு, இதுதான் அழகு, இதுதான் பிரம்மாண்டம் அப்படின்னு அவர் தோணுச்சு, அதனால அப்படியே வச்சுட்டாரு. இவங்க சொன்ன கரெக்ஷன்லாம் அவர் பண்ணியிருந்தாரு அப்படின்னா அந்த சிலை வந்து ஒரு வேளை அழகு இல்லாம இருந்திருக்கலாம். ஸோ நம்ம அடுத்தவங்கள்ட்ட ஆலோசனை கேட்கும்போது நம்ம இறுதி முடிவை நம்ம தான் எடுக்கணும். நான் அவங்க கொடுக்குற ஆலோசனை எல்லாமே நமக்கு சரியா இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. நிறைய பேர்கிட்ட நம்ம ஆலோசனை கேட்கலாம், கேட்டுட்டு இறுதி முடிவை நம்ம தான் எடுக்கணும். ஆலோசனை கேட்கறதுனால என்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம தவறான முடிவு எடுக்கிறத தவிர்க்கலாம். நம்ம ஒருவேளை அந்த பிரச்சனையும் குழப்பத்தையும் தவறான முடிவு எடுக்கலாம். அவங்கள்ட்ட ஆலோசனை கேட்கும்போது அவங்க ஒரு நல்ல ஆலோசனையை கூட சொல்லலாம். இன்னமும் அவங்களுக்கும் நமக்கும் உள்ள உறவு மேம்படும் நம்ம ஆலோசனை கேட்கறதுனால.
ஆலோசனை கேட்குறது ஒரு நல்ல விஷயம்தான், ஆனால் இறுதி முடிவு உங்களோட தான் இருக்கணும். ஆலோசனை கேட்கறதுனால என்ன தீமைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய செல்வாக்கு குறைஞ்சிரும். ஒருத்தவங்கள்ட்ட நீங்கள் ஆலோசனை கேட்குறீங்க அப்படின்னா உங்களை பற்றியான அவங்களுக்கு செல்வாக்கு குறைஞ்சிரும். அதிகமான ஆலோசனை கேட்குறீங்க, ஒரு விஷயத்துக்காக நிறைய பேர்கிட்ட நீங்கள் ஆலோசனை கேட்குறீங்க அப்படின்னா இன்னும் உங்களுக்கு அதிக குழப்பத்தை தான் கொடுக்கும். இந்த முடிவு எடுக்கிறதா இந்த முடிவு எடுக்கிறதா அப்படின்ற ஒரு தெளிவு இருக்காது, அதிகமான குழப்பத்தை உண்டு பண்ணும். ஸோ யார்கிட்ட ஃபஸ்ட்டு ஆலோசனை கேட்கணும் அப்படின்னா, நமக்கு நம்ம மேலே மதிப்பு இருக்கவங்கள்ட்ட ஆலோசனை கேட்கணும், நம்ம நேசிக்கிறவங்கள்ட்ட ஆலோசனை கேட்கணும், அந்த விஷயத்துல யாருக்கு அனுபவம் இருக்கோ அவங்கள்ட்ட ஆலோசனை கேட்கணும். ஒரு சிற்பி ஒரு ஆலோசனை கேட்குறாருன்னா இன்னொரு சிற்பிக்கிட்டேயோ இல்லை சிலையை பற்றி தெரிஞ்சவங்கள்ட்டயோ ஆலோசனை கேட்டுக்கணும். அதை விட்டுட்டு சாதாரண தெரியாத மனிதர்கள்ட்ட கேட்கும்போது அவங்க வந்து என்ன ஆலோசனை கொடுக்குறதுன்னு அவங்களுக்கே தெரியாது. ஆனால் ஆலோசனை இங்கே கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ஏதாவது ஒன்று சொல்லிடுவாங்க. ஸோ அனுபவம் வாய்ந்த நபர்கள்ட்ட நீங்கள் ஆலோசனை கேட்கணும். ஆலோசனை கேட்கும்போது உங்கள் விஷயத்த நீங்கள் ஆலோசனை கேட்கணும்னா அவங்க நிபுணர்களாக இருக்கலாம், இல்லை அந்த விஷயத்தை பற்றி நல்லா தெரிஞ்சவங்கள்ட்ட ஆலோசனை கேட்கலாம். உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் ரொம்ப குழப்பமா இருக்குன்னு சொன்னால் உங்கள் மென்டார்கிட்ட கூட நீங்கள் ஆலோசனை கேட்கலாம். ஸோ நீங்கள் யார்கிட்ட வேணாலும் ஆலோசனை கேட்குங்க, ஆனால் இறுதி முடிவு உங்களோட தான் இருக்கணும். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த விஷயத்தில் ஆலோசனை கேட்டீங்க அடுத்தவங்கள்ட்ட, அந்த ஆலோசனை சரியாக இருந்ததா தவறாக இருந்ததா அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். Thank you.